SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான சைஸில் வளமான ஒரு HF சினை மாடோட விற்பனை பதிவாக தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து HF மாடுங்க. 6 பல்லுலேருந்து கடைப்பல் முளைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட உருவத்தை பார்த்தா நல்ல கறவை கொடுக்கக்கூடிய மாடாக தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட தரத்துக்கு எந்த விதத்துலையும் குறைவே கிடையாதுங்க. சரியான குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. குறுங்கால் மாடு. மாடு எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது பாருங்க. நல்ல பெரு மாடாக, நல்ல பாடி வெயிட் மாடாக அமைஞ்சிருக்குங்க. 20 லிட்டர் கறவை தாராளமாக கறந்துட்டு போயிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. முகலட்சணமும் அவ்வளோ அழகாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் அடுத்த சங்கராபுரத்தில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் கார்த்திக். இந்த மாட்டுக்கான மடி லூஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்லா பை லூஸ் இருக்குது, 10 நாள் இடைவெளி இருக்குது. மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ட்டாருங்க. அதிகபட்ச கறவை திறனில் ஒரு HF மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேங்க. நல்ல எலும்பு பெருத்து மாடு, நல்ல பேக் வெயிட்டோட அற்புதமான மடியமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாருங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 84,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் கார்த்திக் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.